கண்ணா கவனிமா, சார்புகளின் சேர்ப்பு, Composition of function. இங்க எத்தனை சார்பு கொடுத்துருக்குறாங்க? ரெண்டு, ரெண்டு சார்பு. சரியா? இது பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சுல மொதல் கணக்கு. என்ன கேட்குறாங்க அவங்க? என்ன கேட்குறாங்க? எஃப் சர்க்கிள் ஜியும் ஜி சர்க்கிள் எஃப்பும் ஈக்குவலா அப்படின்னு கேட்குறாங்க. சமமா அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? சமமா சமம் இல்லையான்னு பார்க்கணும். இது முயற்சி செய்யற குழந்தைங்களுக்காக எளிய முறையில சொல்லித்தரேன். ஏன்னா நீங்க இந்த சார்புகளின் சேர்ப்புனாலே விட்டுட்டு வந்துடுறீங்க பரீட்சையில. ஒன்று புள்ளி அஞ்சு பயிற்சினாலே இது படிக்கிறதுக்கானது, படிக்கிற பிள்ளைங்க தான் பண்ணணும், நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையாது. அதுக்கான ஒரு எளிய முறை இருக்கு. நீ அது மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணு. ரைட்டா? பார்க்கலாமா எப்படின்னு? மொதல் எஃப் சர்க்கிள் ஜி. முத எஃப்னா என்னது? எஃப் ஓட சார்பு என்னடா கண்ணா? X minus ஆறு. அடுத்தது என்னது? சர்க்கிள் என்னது? X square. இதுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா? இப்ப என்ன பண்ணணும்? இந்த எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸ் இருக்கிற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்ப என்ன வருது? எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர். அடுத்த மிச்சம் என்ன இருக்குது? Minus six. எழுதியாச்சா? எழுதியாச்சா? எழுதலையா? அடுத்தது என்னது? G circle F. அப்ப ஜி ஃபர்ஸ்ட் வரும்போது எதை எழுதணும்? ஜி ஆஃப் எக்ஸ். அந்த சார்பை தான் முதல் எழுதணும். இப்ப எக்ஸ் ஸ்கொயர் பிராக்கெட் போட மறந்துடாதீங்க. அடுத்தது என்ன இருக்கு? சர்க்கிள். அடுத்தது என்னது? எஃப் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ். ஏதாவது கஷ்டமா இருக்காடா கண்ணு சப்ஸ்டியூட் பண்றதுக்கு? இது மாதிரி கொஞ்சம் டைம் இல்லைன்றதுனால கொஞ்சம் வேகமா போறேன் நான். இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் சிக்ஸை எங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்டா கண்ணு? எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்ப எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் இங்க என்ன இருக்குது? ஆ, அப்ப ஹோல் ஸ்கொயர். நடிகண்ணு ஹோல் ஸ்கொயர். ரெண்டு சமமான்னு கேக்குறாங்க. அப்ப எஃப் சர்க்கிள் ஜி என்னது? ஜி சர்க்கிள் எஃப்க்கு சமம் அல்ல. Not equal. F circle G is not equal to G circle F. Right அடிக்கணும். இதுக்கு என்ன ஆன்சர்னு அண்ணா கவனி. அதே மாதிரி எஃப் சர்க்கிள் ஜி. இப்போ என்னது? முத எஃப் டூ பை எக்ஸ். அடுத்து என்னது? சர்க்கிள். அடுத்து என்னது? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. எஃப் இருக்கிற இடத்துல எஃப் ஓட சார்பு எழுதுற, சர்க்கிள் இருக்கிற இடத்துல சர்க்கிள் போடுற, ஜி இருக்கிற இடத்துல ஜியோட சார்பு எழுதுறீங்க. அவ்வளவுதான். அடுத்து என்னது? எக்ஸ் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்ப என்ன அர்த்தம்? Two by two x square minus ஒன்று. அவ்வளவுதான். ரைட் அடிக்கண்ணே? ரைட்டா ரைட் இல்லையா? அடுத்தது என்ன வேணும்? G circle F. Jeena first எதை எழுதணும்? டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. பிராக்கெட் போட மறக்க கூடாது. அடுத்து என்னது? சர்க்கிள். அடுத்தது என்னது?
Two by X. முயற்சி செய்யற குழந்தைங்க நீங்க நோட்ல முயற்சி செய்ய, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. புரியுதா? அடுத்தது இப்ப இத ரைட்டா ரெண்டாவது இத எங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம்? எக்ஸ்ல மட்டும். நிறைய பேர் இந்த எக்ஸ்ல மட்டும்ன்றது ஸ்கொயரோட சேர்த்து போட்டுறீங்க. இந்த பிளேஸ் ஆஃப் எக்ஸ், எக்ஸ் இருக்கும் இடத்தில், புரியுதா? அப்ப ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை எக்ஸ் இந்த ஹோல் ஸ்கொயர். ஏன்னா இது எக்ஸ் இருக்கிற இடம், இந்த ஸ்கொயர் அப்படியே வருது. மைனஸ் ஒன்னு. முயற்சி செய்யற குழந்தைங்க இப்ப இதோட கூட நீ நிறுத்திட்டு என்ன பண்ணிடலாம்? F circle G is not equal to G circle F அப்படின்னு எழுதிடலாம். ரைட்டுங்களா? ஆனா கொஞ்சம் அடுத்த படிக்க கொஞ்சம் போக முயற்சி பண்ணுங்க. ரெண்டு, இதுல ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ரெண்டு ஸ்கொயர் என்ன? நாலு. அடுத்தது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அப்ப இங்க என்ன வருது? ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு. எட்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஈக்குவலாவாம இருக்கு. புரியுதா புரியலையா? அதனால இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அப்ப என்ன எழுதணும்? F circle G not equal to G circle F. F circle ஜியும் G circle எஃப்பும் சமம் அல்ல. அடுத்த ஃபர்ஸ்ட்ல third sum F circle G. கொஞ்சம் வேகமா செய்யலாமா? X plus six divided by three circle three minus X. F இருக்க இடத்துல எஃப் எழுதிட்டோம், சர்க்கிள் இருக்க இடத்துல சர்க்கிள் போட்டோம், ஜி இருக்க இடத்துல ஜி எழுதிட்டோம். த்ரீ மைனஸ் எக்ஸ் எந்த இடத்துல வரணும்? எக்ஸ் இருக்கிற இடத்துல வரணும். நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை எழுதணும்? So three minus X plus ஆறு, மீதி இருக்கிறத எழுதணும், பிளஸ் ஆறு. அடுத்தது என்னது? Divided by three. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அடுத்தது என்ன வருது? ஆறையும் மூணையும் கூட்டினோம்னா எவ்வளவு? ஒன்பது. அப்போ ஒன்பது minus X divided by three. Right அடிக்கண்ணு. அடுத்தது என்ன வேணும்? G circle F. G என்ன? Three minus X circle X plus six divided by three. புரியலன்னா புரியலன்னு கேட்கணும் கண்ணுங்களா. புரியுதாம்மா? இப்ப இத எந்த இடத்துல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்? எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்ப three minus X plus six divided by three. இப்ப இது மாதிரி வந்துட்டாலே நம்ம என்ன போடணும்?
புரியுதா? புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி நீ த்ரீ மைனஸ் எக்ஸ்ன்னு கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிருவ. இப்போ இங்க என்ன பண்ணணும்? குறுக்கு பெருக்கல். ரைட்டா? மூணு ஒன்பது. ரைட்டா? ரைட் இல்லையா? அப்ப மைனஸ் எக்ஸ். இது இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுவாங்க நிறைய குழந்தைங்க. Plus into minus minus six divided by three. புரியுதா? ஒன்பது மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஆறு. இப்போ ஒன்பதுல ஆறு போச்சுன்னா மூணு. அப்ப என்ன வரும்? மூணு மைனஸ் எக்ஸ் டிவைடட் பை மூணு. ரைட்டா? இப்போ இது ரெண்டு ஈக்குவலா? அப்ப என்ன எழுதணும்? F circle G not equal to G circle F. ரொம்ப முடியல எனக்கு இதெல்லாம் எடுக்கவே தெரியலன்னா இந்த சப்ஸ்டிடியூஷனை மட்டும் இதோட முடிச்சுக்கோ. இதுவும் இதுவும் ஈக்குவல் இல்லை அப்படின்றத எழுதிக்கோ. சரியா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இல்லை மிஸ் என்னால் ரொம்ப முடியவே முடியாது, பாஸே பண்ண மாட்டேன், எனக்கு பாஸ் பண்ற பா பயமா இருக்குது அப்படின்ற குழந்தை நிறுத்துன்ற. கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன். பாசிட்டிவ் திங்கிங் தான் வேணும். சரியாடி கண்ணு? எதோட நிறுத்திக்கலாம் நீ இந்த இடம். சரியாடி கண்ணு? அதே மாதிரி இதுல இது கொஞ்சம் சரியாடா கண்ணா? இப்படி நிறுத்திக்கலாம். ரொம்ப முடியலன்ற குழந்தை, ஏன்னா உடனே இது கூட தெரியாதா, திரும்ப திரும்ப சொல்றேன், அடுத்தவங்களுக்கு இது கூட தெரியாதா இது கூட தெரியாதான்னு சொல்லாத. எல்லாரும் ஒரே சூழ்நிலையில வரல வளரல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி திறமைகளும் கிடையாது. அதனால அது மாதிரி இருக்கிற குழந்தைங்களை தயவு செய்து மட்டம் தட்ட வேண்டாம். அந்த குழந்தையும் செய்யணுன்றதுக்காக தான் இப்படி சொல்றதே. புரியுதா? ஏன்னா சில படிக்கிற குழந்தைங்க என்னடி இது கூட தெரியாதாடின்றீங்களா? அப்படியெல்லாம் நீ நினைக்காத, அவங்க சொல்றாங்கன்னு. சரியாடா கண்ணு? சரி, நான் அடுத்தது அதே மாதிரி கொஞ்சம் வேகமா செய்யலாமாடி கண்ணு? ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கே. மூணு plus x circle x minus four. ஒண்ணுமே வேணாம் பாரு, அப்படியே ஊம ஜாடையிலேயே கணக்கு செஞ்சிடலாம். என்ன பண்ணும்?
X minus
அவ்வளோதாண்டி கண்ணு. நான் அமைதியா இருக்கிறேன்னா உன்னை புரிய வைக்கிறதுக்காக அமைதியா இருக்கேன், நீயும் அமைதியா இருக்கிற. ஏக்கண்ணா எக்ஸ் மைனஸ் ஃபோர், ஏன்னா இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எதை கொண்டு வர?
X minus
அவ்வளவுதான், அப்படியே வச்சுக்கோ நீ கொஞ்சம். அடுத்தது ஜி சர்க்கிள் எஃப். சரியா? ஜி என்ன? X minus four circle three plus x. அதே மாதிரி தான். ரைட்டா? எந்த இடத்துல வரணும்?
X
ம் எதை எழுதணும்?
Three
Three plus x மைனஸ் பாரு, ரெண்டு சமமா வருதா வரலையான்னு? வருதா வரலையா? திரும்ப திரும்ப சொன்னேன்ல, இது கூட தெரியாதான், இது கூட தெரியலனாலும் நம்ம ஆன்சரை கொண்டு வந்துட்டோம் பாரு. ரைட்டா? அப்ப என்னது? எஃப் சர்க்கிள் ஜி சமம் ஜி சர்க்கிள் எஃப். அவங்க பேச்சை கேட்டுட்டு நீ கணக்கு செய்யாத விட்டீனா சரியாடி கண்ணே, மார்க் போயிடு. இப்ப கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போக முடியும்னா போ, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்ப இங்க என்னது? எக்ஸ். இப்ப நாலுல மூணு போச்சுன்னா என்ன ஒண்ணு? ஏன்னா மைனஸ் நாலு, அதனால அதே மாதிரி இங்கேயும் அப்படிதான். என்னது? எக்ஸ் மைனஸ் ஒன்னு, மைனஸ் நாலுல இருந்து பிளஸ் மூணு போகுது. புரிஞ்சுதா அடிக்கணும்? அப்ப தெரியாத குழந்தை ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மைனஸ் எத்தனை பிளஸ்? அப்ப எத்தனை ஒண்ணு? மைனஸ் ஒன்னு. சரியா அடிக்கண்ணே? புரியுதா புரியலையா? ரைட்டா அடிக்கண்ணே? ஈஸியா. ஆனால் முடியலன்ற குழந்தை நீ என்ன பண்ணிக்கலாம்? தாராளமா இதுல நிறுத்தலாம். ஆனா அடுத்ததுக்கு சரி. சரியா? அடுத்த லெவலுக்கு போயிடணும். அடுத்த தடவை ரெண்டாவது தடவை கணக்கு செய்யும் போது இதை கத்துக்கணும். முதல் தடவை இதை செய். சரியா? Very good. கண்ணு அடுத்த கணக்கு எஃப் சர்க்கிள் ஜி. எஃப் என்ன அடிக்கண்ணே? நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று சர்க்கிள் ஒன்று பிளஸ் எக்ஸ். சரியா? என்ன பண்ணணும்? இந்த ஒன்று பிளஸ் எக்ஸை கொஞ்சம் வாய் திறந்து சொல்லுங்கடா கண்ணே. எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்ப நாலு பெருக்கல், ஏன்னா பிராக்கெட் வந்துடணும், அது வராம இருக்கவே கூடாது. ஏன்னா ரெண்டு டேர்ம் வருதுல்ல. ஒன்று plus x the whole square minus ஒன்று. இல்லை ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா? புரியுதா? ஒன்று பிளஸ் எக்ஸ் எங்க வந்துச்சு? எக்ஸ் இருக்கிற இடத்துல. இந்த ஸ்கொயர் இங்க வந்துருச்சு, ஹோல் ஸ்கொயர் போட்டோம். இதோட இப்ப நிறுத்திக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தது ஜி சர்க்கிள் எஃப். ஜி என்ன? ஒன்று பிளஸ் எக்ஸ் சர்க்கிள் நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஜி இருக்கிற இடத்துல ஜி எழுதிட்டேன், எஃப் இருக்கிற இடத்துல எஃப் எழுதியாச்சு. இப்போ இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று எந்த இடத்துல வரணும்? முத என்ன இருக்கு? பிளஸ் என்ன எழுதணும்? இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போ இது ரெண்டும் சமமா இருக்கா? இல்ல. புரியுதுங்களா? ஆனா இது கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகணும். கொஞ்சம் புரியுதா? முடியலன்றவங்க நான் சொல்லியிருக்கேன், இப்படி பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கேன். சரியா? கொஞ்சம் அடுத்த தடவை ரெண்டாவது தடவை போடும்போது என்ன பண்ணும்? முதல் தடவை போடும்போது இப்படி நிறுத்திடுறோம். அடுத்த தடவை போடும்போது இங்க பிளஸ் ஒன்னு இங்க, அப்ப இது என்ன வருது?
ரைட்டா ரைட் இல்லையா? இது வந்து கொஞ்சம் நமக்கு வாய்ப்பா ஐடென்டிட்டி தெரியணும், முற்றொருமை தெரியணும். புரியுதா? அப்ப நாலு, புரியுதா? பெருக்கல் இது A plus B the whole square form. ரைட்டாடா கண்ணு? அப்ப என்னது? A square plus B square plus two into A into B. தெரியலன்னா அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு விட்டுறாத கணக்கை, மிஸ் நிறைய என்னென்னமோ சொல்றாங்கன்ட்டு. அடுத்து என்னது? மைனஸ் ஒன்று. அடுத்தது என்ன வேணும் நமக்கு? நாலு. ஒன்று ஸ்கொயர் என்ன? ஒன்று. எக்ஸ் ஸ்கொயர் என்ன? X square. ரெண்டு பெருக்கல் எக்ஸ் என்ன? ரெண்டு எக்ஸ். இங்கே என்னது? மைனஸ் ஒன்று. அடுத்தது என்ன வரும்? நாலு பெருக்கல் ஒன்று நாலு. நாலு பெருக்கல் ஒன்று நாலு. அடுத்தது நாலு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் நாலு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது நாலு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் எட்டு எக்ஸ். நாலு ரெண்டு எட்டு. அடுத்தது என்னது? மைனஸ் ஒன்று. அடுத்து என்ன அடிக்கணும்? மைனஸ் ஒன்று. இப்போ இங்க நாலு இருக்கா? இங்க ஒன்று இருக்குதா? நாலுல ஒன்று போச்சுன்னா மூணு. புரியுதா? கொஞ்சம் இடம் இதாயிடுச்சு. இங்க எழுதுட்டா நாலு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் எட்டு எக்ஸ் பிளஸ் மூணு. இதுதாண்டி கண்ணு ஆன்சர். ரைட்டா? இங்க இது ஆன்சர். அப்ப என்ன எழுதணும்? F circle G is not equal to G circle F. புரிஞ்சுதா புரியலையா? ரைட்டா? அதனால இந்த ஐடென்டிட்டி தெரியல, முற்றொருமை எல்லாம் தெரியல, ரொம்ப பயப்படக்கூடாது. இப்படி செஞ்சுட்டு F circle G is not equal to G circle F. ஆனா அடுத்த தடவைக்கு கொஞ்சம் முதல் தடவை, ஏன்னா ரெண்டு மூணு தடவை எப்படி பப்ளிக் போறதுக்குள்ள செஞ்சிருவீங்க, அதனால தான் மிஸ் அப்படி சொல்றேன். சரியா? ரைட். ஆனா செகண்ட் சம் ஒன்று புள்ளி அஞ்சுல செகண்ட் சம். இதுல என்ன கொடுத்துட்டாங்க அவங்கன்னா, எஃப் சர்க்கிள் ஜியும் ஜி சர்க்கிள் எஃப்பும் எப்படின்னு கொடுத்துருக்காங்க? ஈக்குவல், சமம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் நீ என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் சர்க்கிள் ஜி கண்டுபிடிக்கணும். புரியுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? அதனால எஃப் சர்க்கிள் ஜி சமம் ஜி சர்க்கிள் எஃப் இப்படி கூட போடலாம். தனித்தனியாக கண்டுபிடிக்கிறதுனால கண்டுபிடிச்சிக்கலாம். எஃப் சர்க்கிள் ஜி என்ன? Three x plus two circle six x minus k. புரியுதா புரியலையா கண்ணா? அதுக்கு நேராக எழுதிக்கிட்டேன். எஃப்க்கு நேராக எஃப் எழுது கண்ணே, இங்கே கவனிமா. எஃப்க்கு நேராக எஃபோட சார்பு எழுதிக்கிட்டேன், ஜிக்கு நேராக ஜியோட சார்பு. அடுத்தது என்னது? G circle F. G என்ன? Six x minus k circle three x plus two. Procedure என்ன? அதே தான். இத எங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்? எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்ப மூணு பெருக்கல் என்ன வரணும் இங்க? ஆறு எக்ஸ் மைனஸ் கே. இன்னும் என்ன மிச்சம் இருக்கு இங்க? Plus two. அடுத்து என்னது? சமம். அடுத்து என்ன அடிக்கணும்? சமம். அதனால கே கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னு விடாத, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அட்டன் பண்ணணும். கொஸ்டின் என்ன பண்ணணும்? நீ அட்டன் பண்ணணும். ரொம்ப தெரியலனாலும் இந்த ஸ்டெப் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? இப்போ அதுக்கப்புறம் இது சப்ஸ்டியூட் பண்ணிடலாம்ல. ஒரு மார்க்காவது கிடைக்கும்ல, ரெண்டு மார்க்குக்கு கிடைக்குமா கிடைக்காதா? திடீர்னு அஞ்சு மார்க்கா இருந்தா ரெண்டு மார்க் கூட கிடைக்கும்ல. ஒரு ரெண்டு கணக்கு கேட்டுறாங்க. அடுத்தது இத எங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்? எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்ப ஆறு பெருக்கல் என்ன அடிக்கணும்? மூணு, த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ. இன்னும் என்ன மிச்சம் இருக்குதுங்க? Minus K. இந்த கோடு போட்டதுனால உனக்கு அது கொஞ்சம் தெரியல, ரைட்டா? மைனஸ் கே ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சா? அழகா வந்துருச்சா? இது வரைக்கும் என்ன கஷ்டமா இருந்துச்சு? என்ன நம்மளால முடியாது சொல்லு பார்க்கலாம். என்ன முடியாது? அடுத்தது இப்ப பெருக்கு பொறுமையா முதல் தடவை செய்யும்போது இந்த ரெண்டு ஸ்டெப்பும் செஞ்சு பழகு. நாளைக்கு நாளான அன்னைக்கு இல்ல அடுத்த தடவைக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு செய்யும்போது அடுத்த ஸ்டெப்பு செய்யும். அடுத்தது மூவாறு பதினெட்டு எக்ஸ். மறுபடி மூணை எங்க பெருக்கணும்? இந்த மைனஸ் கேயோட. அப்ப மைனஸ் மூணு கே. அடுத்து என்னது? பிளஸ் ரெண்டு. அடுத்தது ஆறையும் மூணையும் பெருக்கு. ஆறு மூணு பதினெட்டு, six three are eighteen x. மறுபடியும் இந்த சிக்ஸ் இதோட பெருக்கு. அப்ப என்னது? டுவெல். ஆறு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து என்ன இருக்கு? Minus K. அடுத்த லெவல் வந்துருச்சா? அடுத்தது எயிட்டீன் எக்ஸும் எயிட்டீன் எக்ஸும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். ரைட் அடிக்கண்ணே, ரைட்டா ரைட் இல்லையா? புரியுதா? இப்ப மைனஸ் த்ரீ கே பிளஸ் ரெண்டு பிளஸ் பன்னெண்டு மைனஸ் கே. இந்த கேவெல்லாம் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? கேவெல்லாம் ஒரே பக்கம் கொண்டு போகலாமா? நான் என்ன பண்றேன், இது மூணு கேன்றது பெருசா இருக்கு, அதனால அது பிளஸ்ல வரணும்னு இதை இங்க கொண்டு போறேன். இந்த பிளஸ் டூ என்ன பண்ணிடுறேன், அப்படியே வச்சிருக்கிறேன். ரைட்டா? இங்க என்ன இருக்கு? பிளஸ் பன்னெண்டு மைனஸ் கே. இந்த மைனஸ் த்ரீ கே இந்த பக்கம் போச்சுன்னா என்னவா மாறும்? Plus three K. ரைட்டா? அடுத்தது இந்த பிளஸ் பன்னெண்டை என்ன பண்ணலாம் இங்க? ஆ வெரி குட் ராகனா. மைனஸ் பன்னெண்டு பிளஸ் ரெண்டு. இங்க என்ன இருக்கு? Minus k plus three k. இப்போ மூணு கே இருக்குதா? ஒரு கே போயிடுச்சுன்னா எவ்வளவு வரும்? மூணு கேல இருந்து ஒரு கேவை கழிச்சுட்டா மிச்சம் எத்தனை கே? வெரி குட் ராகனா, ரெண்டு கே. மூணு ரோஜா பூ இல்லாட்டி மூணு சாக்லேட் இருக்குது, ஒரு சாக்லேட் சாப்பிட்ற மிச்சம் ரெண்டு சாக்லேட் இருக்குது. கேவை நான் சாக்லேட்டுன்னு வச்சுக்கிறேன். மூணு ரோஜா பூ இருக்குது, ஒரு ரோஜா பூ வாடிடுது, மீதி ரெண்டு ரோஜா பூ இருக்குது. அடுத்தது பன்னெண்டு ரெண்டு குறிகள் மாறிடுச்சா?
அப்ப பன்னெண்டுல ரெண்டு போச்சுன்னா எவ்வளவு? என்ன பத்து? ஆ மைனஸ் பத்து. அடுத்து என்னது? கே ஈக்குவல் டு மைனஸ் பத்து பை ரெண்டு என்னது? மைனஸ் அஞ்சு. கேவோட மதிப்பு என்னது? மைனஸ் அஞ்சு. புரிஞ்சிருச்சா புரியலையா? ரைட்டா? கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்குவீங்களா? Thank you. அண்ணா அடுத்த கணக்கு என்ன வேணும்? எஃப் சர்க்கிள் ஜி சமம் ஜி சர்க்கிள் எஃப். முத எஃப் சர்க்கிள் எடுத்துக்கலாமா? என்னது? ரெண்டு எக்ஸ் மைனஸ் கே சர்க்கிள். கொஞ்சம் நீ அப்படியே மனசுக்குள்ள சொன்னீனா தாண்டி கண்ணு ஆகும், இல்லாட்டி போட முடியாது. எஃப் சர்க்கிள் ஜி. அடுத்தது ஜி சர்க்கிள் எஃப். எஃப் என்ன? ஆ சொல்லுடா கண்ணே தெரிஞ்சவங்க. அவ்வளவுதான். இப்ப இத எதுல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும்? அப்ப ரெண்டு பெருக்கல், புரியுதா? என்ன வரணும்? நாலு எக்ஸ் பிளஸ் அஞ்சு. இன்னும் மிச்சம் என்ன இருக்குதுங்க? Minus K. அடுத்து என்னது? சமம். அடுத்தது இந்த ரெண்டு எக்ஸ் மைனஸ் கே எந்த இடத்துல வரணும்? எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்ப நாலு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் கே, மிச்சம் என்ன இருக்குது? பிளஸ் அஞ்சு. ரைட்டா? நிறைய ஸ்டெப் இருக்குதுன்றா பாப்பா, நிறைய ஸ்டெப்பா பொறுமையா உங்களுக்கு செஞ்சிருக்கிறார். வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இதெல்லாம் இத்தனை ஸ்டெப் வரவே வேணாம். இதுக்கப்புறம் டைரக்டா டக்கு நீங்க வந்துடலாம். புரியுதா? பார்க்கலாம். அடுத்தது என்னது? வாயை திறங்க. ரெண்டு பெருக்கல் நாலு என்ன எக்ஸ்? எட்டு எக்ஸ். அடுத்தது ரெண்டு பெருக்கல் பிளஸ் அஞ்சு என்னது? பிளஸ் பத்து. என்ன இருக்குது இங்க? Minus K. அதே மாதிரி ஆ ஈக்குவல் டு நாலு ரெண்டு எட்டு, எட்டு எக்ஸ். மறுபடி நாலு பெருக்கல் மைனஸ் கே, அப்ப மைனஸ் நாலு கே. அடுத்து என்னது? பிளஸ் அஞ்சு. எதுவும் எதுவும் கேன்சல் ஆயிடும். இதுக்கப்புறம் தானே நிறைய ஸ்டெப்னு ஃபீல் பண்ற பாரு. எட்டு எக்ஸ் எட்டு எக்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு. புரியுதா? எட்டு எக்ஸ் எட்டு எக்ஸ் என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. இப்ப கவனி, அவ சொல்றாள் நிறைய ஸ்டெப், இல்லாட்டி என்ன முத கேவை இங்க கொண்டு வந்துரு. ரைட்டா? மைனஸ் நாலு கேவை இங்க கொண்டு வந்தா என்ன ஆகும்? நான் கேன்னு ஆகும். ஆ வெரி குட், சொல்லுங்கண்ணா. மைனஸ் நாலு கேவை இங்க கொண்டு வந்தா என்ன வருது? பிளஸ் நாலு கே. இங்க ஏற்கனவே என்ன இருக்குது? Minus K. அப்ப கேவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாச்சா? அடுத்தது இங்க என்ன இருக்குது? பிளஸ் அஞ்சு. ஏன்னா இந்த மைனஸ் நாலு கே என்ன ஆயிடுச்சு? இங்க வந்துருச்சு. ரைட் அடிக்கண்ணே, ஸ்டெப் குறைச்சு சொல்லி தரேன் பாரு.
மைனஸ் கே இங்க இருக்குதுடா கண்ணு. இந்த மைனஸ் நாலு கே இந்த பக்கம் வந்துருது. கேவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டோம். மதிப்பெல்லாம் இப்போ ஒரு பக்கம் போகணுமா? இப்போ பிளஸ் அஞ்சு எங்க இருக்குது மதிப்பு? இந்த பிளஸ் பத்து இந்த பக்கம் போனா மைனஸ் பத்து. இப்போ நாலு கேலேருந்து ஒரு கே போச்சுன்னா மூணு கே. புரியுதா? நாலு ரோஜா பூலேருந்து ஒரு ரோஜா பூ வாடி இருக்கு, நாலு சாக்லேட்லேருந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்டுறேன். இங்க பத்துல அஞ்சு போச்சுன்னா என்ன அஞ்சு? அப்ப கே ஈக்குவல் டு என்னது? மைனஸ் அஞ்சு. பெருக்கல்ல இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்தா இப்ப ஸ்டெப் குறைஞ்சிருச்சு அடிக்கணும். இதுல நிறைய ஸ்டெப் நீ ஒண்ணும் இல்லை, கேவெல்லாம் ஒரு பக்கம் மதிப்பெல்லாம் ஒரு பக்கம் ஒரே வரியில கொண்டு வந்துட்டீங்கன்னா ஸ்டெப்பு குறைஞ்சிரும் உனக்கு. நான் திரும்ப திரும்ப கணக்கு மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப சாய்ஸ் கொடுக்குது. நீ உனக்கு எப்படி பிடிக்கும், உன்னுடைய திறமை என்ன, உன்னால எத்தனை ஸ்டெப்ல கணக்கு செய்ய முடியும்னு ஃபார்முலா சப்ஸ்டிடியூஷன் கண்டிப்பா இருக்கணும். கால்குலேஷன்றது டிபெண்ட்ஸ் ஆன் our ability. நம்ம திறமையை பொறுத்து நம்ம கால்குலேஷன் பண்ணிடுறோம், ஆன்சர் கரெக்டாக இருக்கும். அதனால எப்போதுமே ஃபார்முலா சப்ஸ்டிடியூஷன் கால்குலேஷன் ஆன்சர் அதுதான். புரியுதாடா கண்ணு? சூத்திரம், பிரதியிடுதல், கணக்கீடு, என்னது ஆன்சர், விடை, இவ்வளவுதான். சரியா புரிஞ்சுதா? Thank you.